அஸ்ஸலாமு அலைக்கும். வக்ஃபு திருத்த மசோதாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இடத்தை பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் அருகில், கோட்டைப்பட்டினம். நாளை பார்த்தீங்கன்னா 12.04.2025 சனிக்கிழமை 3 மணி அளவில் முஸ்லீம் ஜமாத்தார்களும் மற்றும் அனைத்து கூட்டு அமைப்பு இயக்கங்கள் மூலமாகவும் நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இதில் அனைத்து மக்களும் கலந்து கொள்ளணும். ஏன்னா நம்மளுடைய உரிமையை வந்து திரும்ப பெறக்கோரி இது முக்கியமான கண்டன ஆர்ப்பாட்டம். ஏன்னா எல்லாருடைய உரிமையும் நம்மளுடைய பறிக்கப்படுது. கண்டிப்பாக கலந்து கொள்ளணும். இது மட்டும் இல்லை, நம்மளுடைய அனைத்து உரிமைகளும் பறிக்கப்பட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுக்காண்டி நம்ம மாற்று மதத்தாலும் நம்மளுக்காண்டி உறவுகள் வந்து போராடி கொண்டே இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து வந்து போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு இதுலேயும் போராட்டம் ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மளுக்கான அனைத்து கட்சியும் இணையக்கூடிய தருணம் இது வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்மளுடைய உரிமை அனைத்துமே முழுமையாக பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதில் வந்து ஒன்றிணைந்து செயல்பட்டால் தான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் எந்த கட்சி எந்த இதாக இருந்தாலும் சரி, ஒன்றிணைந்து கண்டிப்பாக இதுக்கு வெற்றி அடைய வேண்டும். நம்மளுக்காண்டி பார்த்தீங்கன்னா அனைத்து மாற்று மத உறவுகளும் நம்மளுக்காண்டி எல்லா கட்சியிலுமே போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக துவா செய்யுங்க. எல்லாரும் கலந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்மளோட உரிமையை.